அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இந்த காணொளி வந்து கூத்தமைப்பை, தமிழ் தேசிய கூத்தமைப்பை வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக மாற்றலாமா என்றது தொடர்பான காணொளி தான் மக்களை. இந்த காணொளி நான் அண்மையில் ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தேன். நான் கிட்டத்தட்ட அது இந்த பதிவு எப்படியா இருக்குமென்று சொல்லி சொன்னால், ஐயா சம்பந்தர் அவர்களினுடைய மறைவும் ஊடகவியலாளராக என்னுடைய சாட்சியமும் என்று சொல்லி சொன்னால், நான் தமிழர் அறம் சார்ந்து வாழ்கிற ஒரு மனிதன். நான் எனக்கு தெரிஞ்சது அறிஞ்சது கடந்த வரலாற்றை வந்து நான் பதிவு செய்துட்டு போகணும். சில நிகழ்ச்சிகளை வந்து நான் கண்டும் காணாமையும் போக முடியாது. அப்போ அதுக்காக எனக்கு தெரிஞ்சது நான் கடந்து வந்த காலங்களை வந்து ஐயா சம்பந்தர் குறித்தார் அந்த பதிவை வந்து அவர் தமிழர்களுக்கு உண்மையாக இல்லை என்ற அந்த பதிவை வந்து நான் செய்தேன். இதில் சமூக வலைத்தளங்கள்லையும் போட்டான் என்று சொன்னால் எல்லார்ட்டையும் அந்த பதிவு இருக்கணும். கடந்த காலத்தை சரியாக கணிக்கிறவன் தான் எதிர்காலத்தை சரியாக கணிப்பான் என்றது தமிழ் தேசிய பேராசன் ஐயா மணியரசனுடைய கருத்து. அதுக்காக வந்து நாங்கள் கடந்த காலத்தையும் வந்து தெரிஞ்சிருக்கணும் மக்களுக்கு. அப்போ தான் எதிர்காலத்தை வந்து வடிவாதலாம். அதுக்காக நான் பதிவு செய்திருந்தேன். நான் யாரோடையும் ஒரு காழ்ப்புணர்ச்சியோ அல்லது நான் எந்த அரசியல்லையும் ஒரு ஈடுபடுற நோக்கமோ அப்படியான எந்த நோக்கமும் இல்லை. ஒரு ஊடகவியலாளர்னா ஒரு பதிவு செய்திருந்தேன். அப்போ அதுக்காக பல கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து என்ன சாடி இருக்கிறோம், என்ன ஃபோனில் எடுத்தெல்லாம் காய்ச்சிருக்கிறேன். நான் கனடாவில் இருக்கிறேன். நான் ஒரு ஊடகவியலாளர், பல்வேறு ஊடக அமைப்புகளில் நான் உறுப்பினராக இருக்கிறேன். என்னுடைய தொலைபேசியில் வந்து காவல்துறையினர் பல்வேறு காரணங்களுக்காக பதிவு செய்திருப்பினம். அவைகளுக்கு நான் ஒரு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து சொன்னாலே அவையில் யார் எடுத்தது என்ன எடுத்ததுன்னு சொல்லியெல்லாம் கேட்டிருப்பினோம். அப்போ அதனால் நான் எனக்கு அச்சுறுத்தலாக அதுகளை பார்க்கல. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஒரு வளர்ச்சியாக பார்க்கணுமென்று தான் நான் உண்மையில் நினைக்கிறேன். அப்போ இருந்து நான் நினைச்சேன். நான் அவைகளுக்கும் சொன்னேன். நான் நிறைய என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த தமிழ் தேசிய அந்த சைக்கிள் கட்சி என்று சொல்லி இருக்கிற கட்சி இருக்குல்லோ, அந்த மக்கள் முன்னணி என்று நினைக்கிறேன். அவையல்ன்ற பிறப்புக்கும் வந்து தமிழ் கூட்டமைப்பினுடைய இயலாமை, அவையோட வீக்னஸ் தான் காரணம். அவையில் வந்து 2009க்கு பிறகு இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலில் இயங்க தொடங்கிட்டோம். இந்நாள் வேண்டாம், இந்நாளை நீக்கி இந்நாள் இதன்னொன்னு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பத்மினி சிதம்பரநாதன், கஜேந்திரன் இவைகளை எல்லாரையும் வந்து நீக்க சொல்லி இந்தியா சொல்லி சொன்னோன்னே இவைகள் அப்படியே இயங்க தொடங்கிட்டினோம். அதை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்ல இல்லை. நாங்கள் தெரிஞ்சாக்கள் அப்படிலாம் அவைகளுக்கு முதலே சொல்லியிருந்தோம், நாங்கள் இப்படி செய்யக்கூடாது, நீங்கள் டில்லியிட நிகழ்ச்சி நிரலில் இயங்கக்கூடாது, தமிழீழத்தின் நிகழ்ச்சி நிரலில் நீங்கள் இயங்கணும் என்று சொல்லி சொல்ல அவைகள் அதை கேட்க இல்லை. இப்படியான காலங்கள் வந்தது. நான் இதை பதிவு செய்தேன். அப்போ இப்போ தற்போதைய நிலைமைக்கு வருவோம். அப்போ கனவேர் எடுத்து இப்படி என்னோட எல்லாம் காய்ச்சவேல். நான் அப்போ அவைகளுக்கு சொன்னேன், நான் வந்து மக்களை இன்னொன்று நினைவு கொள்ளணும் வந்து அவைகளுக்கு அட்வைஸ் பண்ணினான். இந்த கொன் மாஸ்டர்ஸ் என அழைக்கப்படுகிற, அதாவது உலகத்தில் வந்து நீங்கள் ஒரு பெரிய புகழ் வாய்ந்த ஆட்களாக வந்து இருக்கணும் என்று சொல்லி சொன்னால், அந்த ஹொன் மாஸ்டர்ஸ் என சொல்லப்படுகிற ஆட்களோட கல்லறையில் வந்து 5 விஷயங்கள் எழுதியிருக்குமாம். அதில் வந்து நீங்கள் ஒரு புகழ்பெற்ற ஆளாக எல்லாராலையும் மதிக்கப்படுற ஆளாக வர்றவணும்னு சொல்லி சொன்னால் யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது, அதாவது யாருக்கும் ஆலோசனை சொல்லக்கூடாது. ஏனென்று சொல்லி சொன்னால் மக்களை யாருக்கும் ஆலோசனை சொல்ல போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அவைகளுடைய பிழைகளை தவறுகளை சுட்டி காட்ட போகிறீங்க. அப்போ சுட்டி காட்ட போனால் அவைகளுக்கு அது பிடிக்காது. அப்போ அந்த நிலை தான் இப்போ எனக்கு. நான் வந்து தமிழ் கூட்டமைப்பு என்னுடைய அந்த க்ளோஸ் அந்த வட்டாரங்கள் என்று சொல்லக்கூடிய ஆட்களுக்கு வந்து நான் சில நேரங்களில் எனக்கு தெரிஞ்ச வகையில் வந்து நான் கேள்விப்படுற செய்திகளை வச்சு ஊடக செய்திகளை சில உளவுத்துறை செய்திகளை கூடி நான் அவைகளோட பகிர்ந்திருக்கிறேன். நீங்கள் இப்படி இப்படி எல்லாம் உடைய போகிறீங்கள், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் அவைகள் அதுக்கு இப்படி செய்கிறதுக்கு இது இல்லை. அப்போ நான் சொல்லியிருக்கிறேன், அங்கையன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, மற்றது தென்பகுதி கட்சிகளை சேர்ந்தவர்களுடைய வாக்கு வங்கியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உங்களோட இயலாமை, உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் காரணமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அவையில் உடனே சொல்லுவினா, நீங்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டு எங்களை ரிமோட்டில் இயக்க வலிக்கிறீங்களா ஆளையா பாளையான்னு சொல்லி கத்துவினேன் ஏன் தானே. அப்போ நான் இப்போ கிட்டடியில் வந்து கதைக்கும்போது இந்த பிரச்சனையாக வந்து, அதாவது சம்பந்தர் ஐயாவுடைய இந்த மறைவுக்கு நான் போட்ட அந்த காணொளி சம்மந்தமாக என்னோட பல பேர் எடுத்து தமிழ் கூட்டமைப்பு சார்பான ஆட்கள் அதை இயக்கிறவ அது எல்லாம் எடுத்து என்னோட சண்டைக்கு வந்தீங்க. பிரச்சனை இல்லை, நான் அதை பெருசாக எடுக்கல. அப்போ நான் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், அவே சொல்லினா நான் வெளிநாட்டில் இருந்து இதை பார்த்துட்டு சொல்கிறேன்னு தான் சொல்லினேன். இதே வந்து உள்நாட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து நான் நினைக்கிறேன் கேடி கணேசலிங்கம், பேராசிரியர் கேடி கணேசலிங்கம், யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அரச அறிவியல் திணைக்களமாக அந்த அதாவது அரச அறிவியல் பிரிவினுடைய தலைவர் கேடி கணேசலிங்கம் ஐயா, அவர் டான் டிவி ஒரு நேர்காணலில் கேள்வி கேட்கினார், துளைச்செடுக்கினார். அப்போ கேள்வி கேட்கும்போது அவர் நல்ல வடிவாக சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், நல்லா திறனாய்வு செய்து வடிவாக சொல்கிறார். விடுதலை புலிகளினுடைய தலைவர் வந்து தன்னுடைய தளபதிகளையும் தன்னுடைய அரசியல் நிர்வாகத்துறையும் வந்து வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யலை, இங்கே உள்ளூருக்குள்ளே இருந்து தான் அவைகளை எடுத்து பயிற்சி செய்து உலகத்திலேயே ஒரு முதல் தரமான ஆட்களை கொண்டு வந்தார். அப்போ தமிழ் கூட்டமைப்பினுடைய இயலாமை அல்லது அவைகளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையால் அதை வந்துதான் இந்த அங்கஜன் ராமநாதன் வடிவா குறிப்பிட்டே சொல்கிறார், அந்த இன்னொரு ஆக்களையும் சொல்லி சொல்கிறார், அவைகளினுடைய வெற்றிக்கான காரணம் என்று சொல்லி சொல்கிறார். தமிழ் தேசியத்தை பேசுபவர்கள் வந்து இங்கே ஒரு சாமானிய தமிழர்களோட சமனாக இருந்து அவைகளுடைய பிரச்சனையை கேட்கறதுக்கே தயாரில்லாத நிலைதான் அங்கஜன் ராமநாதனுடைய வெற்றியோ அல்லது தென்பகுதி வேறு கட்சிகளினுடைய வெற்றியோ என்று சொல்கிறார். அதே நேரம் நல்லா வடிவாக விழிப்பாக தான் இருந்து சொல்கிறார், விடுதலை புலிகளுடைய தமிழ் தேசியம்ன்றது வந்து ஒரு சாமானியனுடைய பொருளாதார இலக்கை வந்து எட்டுறதுக்கு இலகுவாக இருந்தது. இவர்களுடைய தமிழ் தேசியம் வந்து அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். அதாவது இலகு தமிழில் சொன்னு சொன்னால் விடுதலை புலிகளினுடைய பொறுப்பாளர்கள் அதெல்லாம் சிஸ்டம் தானே. இப்போ தலைவருடையும் வந்து ஒரு சிஸ்டம், அந்த சிஸ்டத்தில் வந்து ஒரு ஆளுக்கு சாப்பாடு இல்லை, ஒரு குடும்பத்துக்கு சாப்பாடு இல்லை, ஒரு குடும்பத்துக்கு வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த பொறுப்பாளர் அதுக்கான பொறுப்பை ஏற்கணும். அதனால் அந்த பொறுப்பாளர்களை வந்து வடிவாக செய்து வச்சிருப்பினோம். அப்போ வந்து அது போகும். அப்போ இப்போ தமிழ் கூட்டமைப்பினுடைய பிரச்சனை என்னென்னு சொல்லி சொன்னால் பட்டினியாக இருந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசணும் தமிழ் மக்கள்ன்றது. அப்போ அது ஒரு காலம் சரி வராதன்ற மாதிரி ஐயா கேடி கணேசலிங்கம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அந்த என்னது அரச அறிவியல் துறையின் பொறுப்பாளர் பேசுகிறார். அப்போ நான் சொல்ல இல்லை, இங்கே இருந்து அவர் அந்த மண்ணில் இருந்து கொண்டு தான் சொல்கிறார். அப்போ நீங்கள் வந்து திருந்துறதுக்கு எடுக்கணுமே தவிர நான் இப்படி சொன்னோன்னே அவையில் எனக்கு என்ன சொல்லினேன்னு தெரியுமா? கேடி கணேசலிங்கமோ அந்த லூசன் சொல்றது நீங்கள் கேட்குறீங்க, அவன் ஒரு விசரன்னு சொல்லினேன். அப்போ மக்களே வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் விடுதலை புலிகள் வந்து ஆயுதம் ஏந்திய விடுதலை புலிகள் போராளிகளுக்கு ஒரு கருத்தை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அண்ணா நாங்கள் மேலிடத்துக்கு சொல்கிறோம் என்று சொல்லி சொல்லுவினோம். உங்களுக்கு திரும்ப பதில் வராத, ஆனால் அவைகள் திருந்துறனா அதை மாத்துறேன்னா மாற்றுவினோம், உங்கள்கிட்ட மேலதிக தகவல் எதுவும் தேவைண்டான்னு கேட்பினோம். நாங்கள் வெளிநாடுகளில் இருந்து சொல்கிறாங்களுக்கு எப்படி என்று சொல்லி சொன்னால், அதே நேரம் இன்னொன்றை நீங்கள் இதை தெளிவாக பார்க்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால், விடுதலை புலிகளினுடைய செய்தி பலகை புலிகள் குரல் என்று எழுதியிருக்கும் யாழ்ப்பாணத்தில் அந்த காலத்தில் நான் இருக்கைகளே 85 86 காலங்கள்லேயே ஒரு சந்தியிலேயும் இருக்கும். அதில் வந்து அந்த உங்களுடைய கருத்து பெட்டி ஒன்று, தலைவருக்கு போகிற பெட்டி ஒன்று இருக்கும். அந்த பெட்டி வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஆட்கள் வந்து அதில் நீங்கள் எழுதி போடலாம், ஏதாவது எடுத்துக்கொண்டு போவினம். அப்போ அது மக்களுடைய கருத்தை அறிஞ்சு அந்த அதில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து அவைகள் திருத்தி கொள்றதுக்கான வழிமுறையை பார்ப்பினம். இது என்னென்னு சொன்னால், நீ பந்தயம்படி நான் நஞ்சு குடிக்கிறேன்ன்ற மாதிரியான விஷயங்கள் நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், நீ என்ன சொல்கிறது, அவன் விசனன் லூசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ இந்த ரெண்டு அமைப்புகள் வந்து எனக்கு உண்மையாக இருக்கிறது கூடி எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஆரம்பத்தில் தமிழ் கூட்டமைப்புக்கெல்லாம் வந்து நிதி உதவியெல்லாம் செய்திருக்கிறேன் 2009க்கு பிறகு எல்லாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவைகள் வந்து ஒரு பழைய நிலைக்கு திரும்பி இப்படி ஒரு பிரச்சனைகளுக்கான மூல காரணமான ஆட்களாகவே ஆயிட்டு நம்ம மக்களை. அப்போ நாங்கள் இதை எப்படி தமிழ் வெளிநாட்டில் இருக்கிற அறிவு ஜீவிகள் அவைகளெல்லாம் சேர்ந்து வந்து நாங்கள் முடிவெடுக்கணும். தமிழ் கூட்டமைப்பை வந்து எப்படி நாங்கள் இப்போ கூத்தமைப்பாக இருக்கிறத வந்து கூட்டமைப்பாகணும். எங்களுடைய அரசியல் ஒன்றுபட்ட, அதாவது அரசியல் குரலாக வந்து எப்படி முன்வைக்கிறது சிங்களத்துக்கும் சர்வதேசத்துக்கும் என்று சொல்லி நாங்கள் முடிவெடுக்கணும். நானும் வந்து ஒரு தமிழ் தேசியவாதி. எனக்கும் வந்து எந்த அமைப்பு, அதாவது எங்களுடைய பிரச்சனைகளை ஒரு ஒற்றுமையான ஒரு குரலில் வந்து உலகத்துக்கும் பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கும் முன்வைக்கிற ஒரே ஒரு குரலாக நாங்கள் இருக்கணுமன்றது பெரு விருப்பம். அதுக்காகத்தான் நான் வந்து சில இதுகளை சொல்கிறதே தவிர நான் யாரோடையும் ஒரு காழ்ப்புணர்ச்சியோ அல்லது நான் அரசியலில் ஈடுபடணுமோ, இந்த காலத்திலே நான் அரசியலுக்கு வரவும் மாட்டேன் மக்களே. அப்படியான ஒரு தேவையும் எனக்கு இல்லை. நான் வந்து அதாவது நான் ஒரு காலம் படுக்கும்போது நித்திர உள்ள போகும்போது யோசிக்கிறது, அடை எங்களுக்காண்டி 60,000 மாவீரர்களும் 400,000 மக்களும் செத்திருக்கணும். அவையிலிருந்த அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு பதில் சொல்கிற மாதிரி நான் இன்றைக்கு ஏதாவது செய்தனான்றதான் யோசிச்சு போட்டு நான் படுக்கிறது. அப்போ அதுக்காக தான் நான் சொல்கிறேன் என்னென்னு சொல்லிச்சுன்னா, கூட்டமைப்பும் வந்து ஒரு வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர் தாயக பகுதி, தமிழ்கூறு நல்லுலகு என இலங்கை தீவில் அழைக்கப்படும் அந்த இடத்துல அந்த மக்களின் குரலாக தமிழ் கூட்டமைப்பு இருக்கணும். உங்களுடைய இயலாமை தான் அங்கையன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள் என்றதை வந்து நீங்கள் உணரணும். நீங்கள் சரியாக இருந்தீங்கள், ஒரு சாமானிய தமிழனோட இருந்து நீங்கள் சாப்பிட்டு பேசுறதுக்கு அவனுடைய குறைகளை கேட்கறதுக்கு சரியாக இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மற்ற ஆட்கள் வெற்றி பெற மாட்டினோம். இது வந்து என்னுடைய கருத்து மட்டுமல்ல, ஒரு அரச அறிவியல் துறையின் பேராசிரியர் சொல்றாருன்னு சொல்லி சொன்னால் அந்த மக்களின் நேரடி விஷயத்தை வந்து உள்வாங்கி கொண்டு தான் சொல்றார். அப்ப இதை வந்து நீங்கள் கேட்காட்டிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு படுகுழியில போய்க்கொண்டிருக்கிற ஒரு ஆட்களாக தான் இருக்கிறீங்க. நன்றி, வணக்கம் மக்களே, வாழ்தல் இனிது.